என்ன உன் தம்பி போயிட்டான் அதாரு?
ஆ அவ்வளோதான், பிஸி மேன்ல.
அன்னாரின் பெயரை சொல்லி நல்லோரின் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம்.
கமெண்ட் பண்றது கஷ்டமா காட்டுது அக்கா.
சத்தமா படி.
இந்த பூச்சி தொலைத்தாங்க. கமெண்ட் பண்றது காட்டுது அக்கா, காட்டுதுன்றாங்க.
காட்டுது காட்டுது
ஆ காட்டுது.
கமெண்ட், உங்களுடைய கமெண்ட் காட்டுது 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 காட்டுது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அது வென்று முடிப்பவன் அறிவாளி. என்ன மாப்பிள்ள பரணியை காணா வருவாரா?
வருவார் வருவார். நேத்து நீ சொல்லிட்டே இருந்த பார்த்தா டக்குன்னு பார்த்தா வந்துட்டாருமா.
ம் ஆமா, நான் சொல்லி முடிக்கும் போது வந்துட்டார்ல.
ம்
மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்ணின் மீது மனிதனுக்காசை.
காட்டவே
அவங்களுக்கு காட்ட மாட்டேங்குதாமா?
நம்மள கேக்குறாரு போல, காட்டுதான்.
காட்டுதுன்னு சொல்லு.
சொல்லிட்டமா.
காட்டுது நண்பா, நீங்க அனுப்புற மெசேஜ் இங்க வருது, தைரியமா அனுப்புங்க. Please try to
Please try to understand me. என்ன பாசமா அது?
அதே
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரமா நல்லாதான்ப்பா பேசிட்டு இருந்தான்.
Labi mirtala moko sila bata palakatele pangatar sila bata mokan sila bata.
Array பாய்.
Ela kalima.
చెప్పింది చెప్పుందా చెప్పు నైనా.
அம்மா, ஒருவேளை அவங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கணும். நமக்கு அப்படிதான் இருக்கு.
நேற்று ஒரு நாள் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ம். இன்னைக்கு கடகடன்னு வந்துச்சுமா, ஆனா நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்துருச்சுமா.
மனுஷன்ல பாத்துறது பாத்துறது பாக்க பாத்தனா பா கனாடோடு தோ பாத்திரம் பச்ச பாத்திரத்தை பாக்க
எப்பா உனக்கு என்னப்பா வேணும்?
அடுத்தமா பாத்திரே ஒருத்தர் பாக்கும் போது நம்ம பாத்திரம் அந்த பெக்கிட்ட பா மாமி బా బెల్లా బాకు మామి பாத்திரம் பத்திரம் பா தும்காக பீசலாகும்.
ஐயோ முடியலையே என்னால. பாப்பா பாப்பா.
ఏమి నా చెప్పిండి అన్నా. నాకు తెలుగు సంపాదన మాత్రం సంపాదన మాత్రం అందరికీ నమస్కారం. அப்படியே ஒரு ஹைலைட்டை போட்டு.
எதுக்கு?